சார் சொல்லுங்க சார்.
எனக்கு வந்து பாட்டு பாடுறது, என்னோட கலை ஆர்வம் முதல்ல பாட்டு பாடுறதுல ஆரம்பிச்சது. ஸோ மெல்ல மெல்ல பேச தொடங்கினேன். ஆனா என்னை எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கிறது ஒரு பாடகனா தான். அதனால எனக்கு அந்த பாட்டு ஆர்வம் வந்து ரொம்ப பெருசு. ஸோ இப்போ சமீபத்துல வந்த ஒரு நல்ல பாடலை நான் பாட இருக்கிறேன் உங்களுக்காக. உன்னை நினைச்சி நினைச்சி உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சி உதச்சி பறந்து போனா அழகா, யாரோ அவளோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாரோ அவளோ தாளாட்டும் தாயின் குரலோ, உன்னை நினைச்சி நினைச்சி உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சி உதச்சி பறந்து போனா அழகா. எனக்கு என்னோட 14வது வயதுல வந்து தெலுங்குலயே தெலுங்கு தொலைக்காட்சி மூலமா பாட்டு பாட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை வந்து எனக்கு எஸ்பிபி ஐயாவை பார்க்கறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு.
சூப்பர்.
எஸ்பிபி ஐயாவை இவ்வளோ சீக்கிரம் நம்ம இழப்போம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. ஆக்சுவலா எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகுது. So we miss you sir, we miss you. நீங்க என்றும் எங்களோட இருப்பீங்க, உங்க பாட்டோட, உங்க குரலோட. நான் தமிழ் மொழியிலையும் எனக்கு இந்த மாதிரி பண்ணணும், பாட்டு பாடணும்னு ஆசை. ஸோ வாய்ப்போட நம்பிக்கையோட காத்திருக்கிறேன் வாய்ப்பளிக்கிற அந்த நல்ல உள்ளங்களுக்காக. என் பேர் சாய்குமார். என்னோட மொபைல் நம்பர் 7358498026. வந்து இந்த சினிமா இதெல்லாம் கிடையாதுங்க. பொதுவாகவே கலைத்துறை, ஊடகத்துல வேலை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு தொகுப்பாளரா வரணும்னு ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது. அது போன வருஷத்துல திரு ஆர்ஜே நாகா அவர்கள் நான் எஃப்எம் அப்படிங்கிற எஃப்எம் மூலமா எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நம்ம ஜெகன் சார் கேட்டிருப்பாரு. தினம் ஞாயிறு தோறும் ராத்திரி 8 மணி போல நம்ம இந்திய நேரப்படி அதை ஒளிபரப்பாயிருக்கும். ஸோ அது எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாரு. அதே போல எனக்கு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஒரு சிங்கராகவும் எனக்கு ஆகணும்னு ஆசை சினிமால. அண்ட் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. பொதுவா வந்து தமிழ்னாலே வாழ வைக்கும் ஒரு மொழி.
வாழ்க்கை கொடுக்கும், வாய்ப்பு கொடுக்கும் ஒரு மொழி, வாழ வைக்கும் ஒரு இடம்னா தமிழகம். ஏன்னா இப்போ நீங்க வந்து பிற மொழிகளை நான் வேற எதுவும் சொல்லலை. இப்போ நீங்க வந்து நான் வந்து தெலுங்கு இல்லைங்களா, இப்போ உங்களை நான் வந்து நல்லா இருக்கீங்களா சார்னு கேட்டேன், நீங்க வந்து நல்லா இருக்கீங்கன்னு சொல்லுவீங்க. இதுவே நீங்க தெலுங்குல பாகுன்னாரா சார் அப்படின்னு கேட்க முடியுமா? முடியாதுல்ல.
புரியுது.
சோ எல்லா மொழி சார்ந்தவங்களும் எளிமையாக கற்றுக்கக்கூடிய ஒரு வலிமையான மொழினா அது தமிழ். சோ அதை முழுமையாக கத்துக்கணும் தமிழ்ல. இப்ப ஹிந்திக்காரங்க கூட தமிழ் அவ்வளவு அழகா பேசுறாங்க அப்படின்னும் போது என்ன அர்த்தம்? தமிழ் மொழிக்குள்ள அந்த வலிமை அந்த மாதிரி இருக்கு. தமிழ் மொழியோட எளிமை அது. அதுக்காக எனக்கு தனி ஆர்வம். நான் வந்து பெருசா வந்து எனக்கு யாரும் தமிழ் கத்துக் கொடுக்கல. நான் சன் தொலைக்காட்சியில வர நாடகங்களை பார்த்து தமிழை கத்துக்கிட்டேன். ரேடியோல தொகுப்பாளரோட உரையாடல் கேட்டு நான் தமிழை கத்துக்கிட்டேன். ஸோ நான் பேசுற தமிழ் கேட்டு யாருமே என்ன பிற மொழிக்காரர் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. தமிழ் இவ்வளவு அழகா பேசுறீங்க நீங்க ஆந்திராவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிதான் சொல்ல. அப்ப எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கர்வம், ஒரு பெருமை. ஒரு தெரியாத மொழியில நம்மளுக்கு இவ்வளவு ஒரு இது கிடைச்சிருக்கு, ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு என்னும் போது அந்த அங்கீகாரத்துடைய அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த நேர்காணலை நான் கொடுத்தேன்.
சார், உங்களுடைய ஃபோன் நம்பர் ஒரு நிமிஷம் சொல்லுங்களேன். சொல்லுங்க.
7358498026.
Okay sir, உங்கள் full name sir?
Saikumar.
Okay sir, நீங்கள் எந்த ஏரியாவில் சார் இருக்கீங்க?
நான் Valliyamma Nagar, Nerkundram, nearby Koyambedu.
Okay sir, super sir. Okay okay.